அகத்தில் பூக்கும் ஆத்ம மலரின் அனுபவ சாரல் இது. ஆத்ம மலரின் அனுபவ சாரல், அனுபவ சாரல். இதில் நனைந்து மகிழ்வோம் வாருங்கள். மனித வாழ்வின் லட்சியமடைய ராஜயோகம் எனும் பொக்கிஷம், மனித மனதில் மண்டி கிடக்கும் இருளை அகற்றும் மந்திரம். அந்த மந்திரத்தால் ஒளியேற்றிய சில மாந்தர்தம் அனுபவ சுரங்கம் உங்கள் உள்ளம் தேடி அந்த வெள்ளம் பாயும் அற்புத தருணம், அற்புத தருணம், அற்புத தருணம். ஆ.
அனைவருக்கும் இனிய வணக்கம். எனது பெயர் நமசியா. நான் இலங்கையிலே யாழ்ப்பாணம் என்ற பிரதேசத்திலே வசித்து வருகின்றேன். நான் ஆசிரியராக பதினேழு வருடங்கள் சேவையாற்றி வருகிறேன். நான் பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்தில் சேர்ந்து பதினாறு வருடங்கள். நான் இந்த இதில் சேர்ந்ததுக்கு அடிப்படை காரணமாக சொல்ல முடியுமெண்டா, எனக்கு நிறைய நான் சின்ன வயசுலேருந்து பக்தி செய்து கொண்டு வந்தேன். விரதங்கள் பிடிப்பேன், கௌரி விரதம் பிடிப்பேன், வெள்ளி செவ்வாயில விரதம் பிடிச்சு மாலை கட்டி கோயிலுக்கு போகிற இந்த செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தேன் நான். எனக்கு ஒரு தேடல் இருந்தது. சாய்பாபாட்ட போவேன், குருமாராஜிட்ட போவேன், சர்ச்சுக்கு போவேன், இப்படி தேடல் இருந்தது. இப்படி இருக்கிற நேரம் கோபமும் அதிகமாக வந்து கொண்டிருக்கும். சரியான டக்கண்டு கோபம் வரும். அப்போ தியானத்துக்கு போனால் அந்த கோபம் குறையும் என்று சொன்னாங்க. அப்போ நான் தேடிக்கொண்டிருந்தேன். இருந்தாப்போல ஒரு இடத்துல தியானம் சொல்லி கொடுக்குறாங்கன்னு சொன்னதோட போய் தேடி அங்கே போனால் அங்கே இல்லை, வேற ஒரு இடம். அது நான் அப்போ ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் கிடைச்ச முஸ்லீம் ஏரியா, புத்தளம் என்ற பிரதேசம். சரியென்று அங்கே போனால் அவர்கள் சொன்னிச்சினம் இப்படி ஏழு நாள் வகுப்பெடுக்க வேணும் ஆண்டு சொல்லி. அப்போ எனக்கு தெரியாது ஃப்ரீ அண்டு இங்கே படிப்பிக்கிற கல்வி முழுக்களும் இலவசமாகத்தான் சொல்லி கொடுக்குறது. அப்போ நான் எனக்கு அது தெரியாது, நான் அடுத்த முறை வாரன் ஃபீஸோட ஏழு நாளுக்கும் சேர்த்து என்று சொல்லிட்டு வந்தேன். பிறகுதான் அதில் கற்பிக்கல இதுதான் நான் தேடிக்கொண்டிருந்த உண்மையான விஷயம் என்று என் மனதில் பட்டது. அதுலேயும் சொர்க்கத்தில் நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை பற்றி அதில் விளக்கம் சொல்லி கொண்டு போயிருக்க உண்மையாக நாங்கள் அப்படி ஒரு இடத்தை வாழ்ந்த நாங்கள் என்ற அனுபவம் என்னை அறியாமல் என் மனசுக்கு பட்டது. அதுக்கு பிறகு எனக்கு அதில் கவர்ந்ததில் நான் அதில் ஈடுபட யோசி அந்த தியான வகுப்பில் தொடர்ச்சியாக போய் வர தொடங்கினேன். இப்படியாக போய் வரைக்குள்ள எனக்கு வேலைக்கும் நிறைய அது உதவியாக இருந்தது. மாணவர்களோட இலகுவாக கையாள, ஆசிரியர்களோட இலகுவாக கையாள, அடுத்தது கணக்க டீச்சர்ஸ் சரி, என்ன தெரியாதவர்கள் கூட முகநூல்ல தொடர்பு கொண்டு உங்களோட கதைக்கோணும், எங்களுக்கு உங்களோட கதைக்கோணும் மாதிரி இருக்கு, சில பிரச்சனைகள் இருக்கு, அதுக்கு தீர்வு சொல்லுங்கன்னு கேட்பினம். ஆஹ் ஏதாவது பிரச்சனைண்டா டீச்சர் உங்களை தான் நினைவு வந்ததுன்னு சொல்லி எடுப்பினம். அது நான் இல்லை, எனக்கு கடவுள் மூலமாக கிடைச்ச ஒரு நல்ல ஒரு ஆற்றல் என்று சொல்லலாம். நான் அது செய்யலை. அடுத்தது நான் இந்த தியானத்துக்கு வர்றதுக்கு முன்னா கொஞ்சம் பயந்த சுபாவம், முன்னுக்கு வந்து கொஞ்சம் செய்ய மாட்டேன், பேச மாட்டேன், கதைக்க மாட்டேன். இப்ப அப்படி இல்லை. இந்த தியான வகுப்புகளுக்கு வந்ததுக்கு பிறகு தலைமத்துவ பண்பு, ஒரு குழுவை வழி நடத்துகிற பண்பு, ஒரு செயற்பாடை ஒழுங்கிணைச்சு எல்லாரோடையும் அரவணைச்சு அதை செயற்படுற பண்பு எல்லாம் வளர்ந்திருக்குது. அதை விட சில பேர் கேட்பாங்க, ஆஹ் இந்த சின்ன சின்ன வயசுலயே நீங்கள் போனீங்கள், உங்களுக்கு ஏதாவது தோல்வியா அல்லது எதுவும் கிடைக்கலையாண்டெல்லாம் கேட்பாங்க. நான் எனக்கு அப்படி ஒன்றும் இல்லை. எனக்கு வெளியுலக வாழ்க்கையை விட இது தான் உண்மை, இதுதான் ஆஹ் சத்தியம் என்று விளங்கிச்சுது. இது எனக்கு நிறைய சந்தோஷத்தையும் கொடுத்தது. அப்ப கேட்பாங்க, பின்னடிக்கு தனியத்தான் நான் இப்ப ஒரு சின்ன கீதா பாடசாலை என்று இது தொடர்பான தியான வகுப்புகள் நடைபெற இடத்துல நான் தனிய ஒரு காணி வேண்டி வீடு கட்டி செயற்படைய கேட்பினம். நிறைய டீச்சர்ஸ் கேட்பினம், பிள்ளைகளும் கேட்பினம், தனியே இருக்கிறீங்களே உங்களுக்கு பயம் இல்லையா, தனியே இருக்கிறீங்க, பின்னடிக்கு யார் உங்களை பாப்பினம்? நான் சொன்னேன், கடவுள் மனுஷற்ற உதவியை விட கடவுள் என்னோட இருக்கிறார். கடவுளை மீறி ஒருத்தராலையும் ஒன்றும் செய்ய இயலாது. நாங்கள் க மனுஷர் இருந்தாலும் அவே ஒரு அவைடைய ஆஹ் ஆற்றல்ன்றது ஒரு வரையறைக்குட்பட்டது. என் இனி எந்த நேரமும் என்னோட கடவுள் இருக்கிறபடியால நான் அதை இட்டு பயப்பட்டு பட்டு ஒன்பது வருஷமா நானும் கடவுளும் தான் என்னோட இருக்கணும். ஆனா அதால நான் பயப்பட்டதில்லை. எல்லா இடமும் தனியே போயும் வருவேன். இப்ப டீச்சர் உங்களுக்கு பயம் இல்லையான்னு நான் சொன்னேன், நாங்கள் ஒருத்தருக்குன்னு தீமை செய்யாம நன்மை செய்து கொண்டிருந்தோம்டா எங்களை சுத்தி கடவுளோட ஆற்றல் இருந்து கொண்டிருக்கும். எங்களுக்கு யாரோ ஒரு ஆள் கஷ்டமான நேரங்கள்ல வந்து எங்களை அறியாம உதவி செய்வினம் என்று சொல்லி சொல்லுவேன். அதை விட இது இங்க வாரதால ஆஹ் கிடைச்ச நன்மை என்று சொன்னா, ஆஹ் நான் இங்க வரையக்குள்ள என் வீ வீட்டுல அவர்கள் ஆஹ் ஓமன்று சொல்லி அந்த சந்தோஷமா தான் போக விட்டாங்க. ஆஹ் இதால நான் பெற்ற நன்மை என்றா நிறைய ஏதாவது பிரச்சனை வருமா இருந்தா வாழ்க்கையில உடனே நான் கடவுளே உம்மள்கிட்ட தான் இந்த பிரச்சனை முழுக்க நீர் தான் எனக்கு பொறுப்பு என்று சொல்லும்போது முழு பிரச்சனையும் எப்படி காணாமல் போறன்னு தெரியாத மாதிரி அந்த பிரச்சனைகள் ஈஸியா இலகுவாக அது தீர்ந்துடும். நான் ஒவ்வொரு நாளும் காலமே வேலைக்கு போகிக்க மோட்டார் பைக்ல தான் போவேன். பைக்ல எடுக்கல நான் சொல்றது, ஆஹ் கடவுளே என்னோட வந்து ஆஹ் எந்த சேவையை இலகுவாக செய்யறதுக்கு, வேலையை செய்யறதுக்கு நீர் என்னோட இருந்து ஆஹ் இருமென்று சொல்லி சொல்லுவேன். அப்ப அன்று அன்றைய நாள் நல்ல பொழுதாகவும் சந்தோஷமாக அமைகிறதுக்கு அதுவும் ஒரு காரணமா இருக்குது. இந்த தியான வகுப்புக்கு போகல எனக்கு கிடைச்ச அண்மையில கிடைச்ச மிகப்பெரிய நன்மையா, ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னந்தான் எனது தந்தை ஆஹ் மரணம் அடைஞ்சார். அவர் மரணம் அடைகிறதுக்கு முன்னம் அவருக்கு கனகாலம் இல்லை, வயசும் இல்லை, அறுபத்தெட்டு வயது. திடீரென்று அவருக்கு ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னந்தான் கேன்சர் என்ற அடையாளம் கண்டிச்சினோம். ஆஹ் கண்டதோட ஆஹ் இனி அவருக்கு ஃபுல்லா பரவிட்டுது, இனி அவரை காப்பாற்ற இயலாது, ஒன் வீக் ஹாஸ்பிட்டல்ல வச்சிருந்துட்டு வீட்டை கொண்டு வந்துட்டோம். நான் அப்ப அவரோட இல்லை, நான் புரிம்பா இருந்ததால ஆஹ் சகோதரங்கள் அவரை ஹாஸ்பிட்டல்ல போய் அவருக்கு என்ன வருத்தம் என்று கேட்கவே சகோதரங்களுக்கு பயம், அவர்கள் போக மாட்டேன்னு சொல்லி கொஞ்சம் சொன்னாங்க. நான் கடவுள்ட நம்பிக்கையால நான் போய் டாக்டர்கிட்ட என்ன வருத்தம் என்று கேட்டுட்டு பிறகு கூட்டி வந்ததுக்கு பிறகும் ஆஹ் அவரை வச்சு பராமரிக்க வேணும் அந்த நிலைமையிலையும் அவர்களுக்கு கொஞ்சம் அவர் கஷ்டப்படுறதை பார்க்கறதுக்கு அவைகளுக்கு அவ்வளவு விருப்பம் இல்லை. இப்ப சரி என்றுட்டு நான் தான் அவரோட கூட வந்திருந்து பார்க்குற சந்தர்ப்பத்துல கடைசி நேரம் ஆஹ் இந்த எங்கட தியான நிலையத்திட த இலங்கையிட தலைவராக இருக்கிற பிரதருக்கு நான் சொன்னேன், சகோதரருக்கு இப்படி அப்பா சுகம் இல்லாம இருக்கிறார், கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்குது, அவருக்கு இந்த பாட நிறைய குடுங்க, ஆஹ் படுத்திருக்கீங்களே, அப்ப படுத்த படுக்க தண்ணி மட்டும்தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறார். அப்புறம் மூன்றாம் நாள் ஹாஸ்பிட்டலால வந்து கொடுக்க எனக்கு கொஞ்சம் பயம். அவர் சில நேரம் இதை படுத்த படுக்கையில இருக்க, நோய் வேதனையில இருக்க, நான் அவர் ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் சொன்னோன்னே கடவுளை கேட்டது, அவர் அவர்கிட்ட காலம் முடிஞ்சா பரவாயில்லை, அவர் நோ வேதனை ஒன்றும் இல்லாமல் இருக்கணும், அதுக்கு ஏதாவது கடவுளே நீர் தான் உதவி செய்யணும்ண்டு டாக்டர்ஸ் கொடுத்த வருத்த மருந்தோ என்னவோ இடுப்பு கீழே அவருக்கு உடம்பெல்லாம் வீங்கிட்டுது, ஆனா நோ வேதனை ஒன்றும் இல்லை. அப்ப அது எனக்கு கிடைச்ச கிஃப்ட். அப்ப கொண்டாந்து வச்சிருக்க அவரை பார்க்கல பராமரிக்கிறதுக்கு சில செயற்பாடுகள் அவர் ஆம்பளை என்றதால பார்க்க கஷ்டம்ண்டு அந்த சிக்கல் கூட கடவுள் எனக்கு ஒரு கொடுக்க இல்லை. பிறகு உம் அதுக்கு பிறகு உம் அந்த ஏழு நாள் பாட நிறைய ஒரு சகோதரர் வந்து சொல்லி கொடுக்க அவருக்கு ஏற்றுக்கொண்டார். எனக்கு சில நேரம் அந்த நேரம் அவர் கொஞ்சம் கோபக்காரன், கொஞ்சம் சில ஆஹ் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் எனக்கும் அப்பாவுக்கும் இருந்ததால அவர் என்ன சொல்லுவாரோன்னு தான் நான் அந்த இதை கொடுக்கையில அவர் ஏற்றுக்கொண்டுட்டு பிறகு ஓமண்டு சொல்லி தியானமும் செய்துட்டு அடுத்த நாளெல்லாம் அவர் சொல்ற, தனக்கும் ஏன் இவ்வளவு நாளும் நீ இதை சொல்லித்தராம விட்டுட்ட, இந்த பாட்டு எல்லாமே எனக்கு போடாம விட்டுட்ட, நீ போற வழி சரியான வழி, ஆஹ் இது ஆஹ் அதால நீ தொடர்ந்து யார் எந்த இது சொன்னாலும் நீ இந்த வழியில தான் போகணும் அண்டதையும் சொல்லிட்டு, அவருக்கு அதுல சரியான சந்தோஷம். அந்த பாட்டு காலமையில போட சொல்லிட்டு தான் ஆட போறேன் பாட போறேன்னு எல்லாம் சொல்லுவார். ஆனா அவரால் இயலாது. அதனால நல்ல அந்த அந்த நேரம் அவருக்கு அது பிடிச்சு கொண்டது. இப்ப சொன்னார், இந்த சரீரத்தை விட்டுட்டு நான் போக போறேன்னு. அடுத்த ஆண்டு டாக்டர் வந்து சொல்றார் ரெண்டு மத்தியானம், ஆஹ் கொஞ்சம் ரெடி ஆகுங்க, இவற்றை உடம்பெல்லாம் வெடிச்சு தண்ணி வந்து ஆஹ் இலியானுகள் புழுகள் எல்லாம் வந்து மொய்க்கும், அதை எல்லாத்தையும் தாங்குறதுக்கு நீங்க ரெடி ஆகுங்க, அதை பாக்குறதுக்கான சக்தி உங்களுக்கு வேணும். அப்ப நான் தானே பக்கத்துல இருந்து முன்னேரம் தண்ணி கொடுக்கறது மருந்து கொடுக்குறது. இப்ப நான் கடவுள்கிட்ட சொன்னேன், கடவுளே எனக்கு அதை தாங் அதை பார்க்க இயலாது, அவற்றை கர்ம கணக்குகள் இருக்கலாம், அது அடுத்த பிறவியில போய் அவர் அனுபவிக்கட்டும், இந்த பிறவியில அவர் ஈஸியா இந்த சரீரத்தை விட்டு போகட்டும், அவர் கஷ்டப்படக்கூடாது அண்டு சொல்லி சொன்னா, அண்டு அவர் சொல்லி அடுத்த நாள் மத்தியா மத்தியானம் அப்படி ஆஹ் கொஞ்சம் சுகம் இல்லை, சும்மா கொஞ்சம் கஷ்டப்பட்டார். அப்புறம் கூப்பிட்டு தேத்தண்ணி கேட்டார், கொடுத்தேன். அளவு கூட வளமையை விட கூட குடிச்சிட்டு தண்ணியும் கேட்டு என்னட்ட குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வெளியே ஒருவா வந்திருந்தா அவ காட்டிட்டு, அப்ப நான் மத்தியானம் சொல்றேன், தம்பி தம்பியோட ச வைஃபாக்கள் வரையில அப்பா போக போறார் வாங்கோ ஒருக்கான்னு சொல்லி கூப்பிட, தம்பி சொன்னார், இல்ல அவர் ஒரு கிழமை இருப்பார், நீ சும்மா இரு. நான் சொன்னேன், இல்ல அப்பா போக போறாருன்னு. அவையெல்லாம் வந்து பார்த்து முடியும் ஒரு மூன்றரை நாலு மணி இருக்கும். வெளியே போக அமைதியா கொஞ்ச நேரத்துல அவர்கிட்ட மூச்சு சத்தம் இல்லை, ஒரு ரெண்டு செகண்ட் உள்ள போய் பார்க்க அவர் இறந்துட்டார். அப்ப எனக்கு அது பெரிய கடவுள் செய்த உதவியா நான் யோசிக்கிறேன். மரணச்சடங்கு செய்யறதுலேயும் சில சிக்கல்கள் வருமென்று யோசிச்சேன். கடவுளே இதையும் நீரே பொறுப்படுமெண்ட அதுவும் ஒரு ஈஸியா கொஞ்சம் செலவோட நிறைய அப்படி நிறைய சந்தர்ப்பங்கள்ல ஏதாவது சிக்கல் வரப்போகுதுன்னு தெரியக்க அப்படியே இறைவன் கையில நாங்கள் கொடுக்க அவர் அதை சுமையா இருக்கிறத சரியான சுகமான இதா ஈஸியா இதண்டி கொள்வார். அது எனக்கு அண்மையில ஏற்பட்ட சம்பவம். அப்ப மற்ற டீச்சர் ஆக்கள் பின்ன என்னென்னு தனியை வச்சு பார்த்த நீர் இதன் எனக்கு அது அப்படி தெரிய இல்லை. எனக்கு ஆறு சகோதரங்கள். இப்ப அம்மாவும் சொல்லுவா, கடைசி நேரம் நாங்கள் நினைக்கல, நான் கொஞ்சம் சில நேரம் அப்பா நிறைய எல்லாருக்கும் உதவி செய்து கொண்டிருப்பாரு. அப்ப எனக்கு அது அவற்றை உடல் சுயினத்தோட செய்யக்கூடாதுன்னு நான் சொல்றது. அப்பா இறந்தா நான் இறந்த செத்த வீட்டுக்குமே வர மாட்டேன்னுண்டு. ஆனா ஃபுல்லா நான் தான் பிறகு நின்று எல்லாம் பார்த்து இதண்டி செய்தது. அது நான் ஒரு கடவுள் சொல்லுவார், எல்லா உயிர்களும் எங்களோட சகோதரம், அவைகளுக்கு நாங்கள் ஆசீர்வாதங்கள் கொடுத்து அவைக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும் என்று சொல்லி. இப்ப அது எனக்கு ஏதோ கடவுள் கொடுத்த ஆஹ் ஒரு வரமா நினைக்கிறேன். அதே மாதிரி எந்த இடத்துல போனாலும் அந்த கடவுளோட பிரசன்னம் இருக்கிறத, நான் இல்லை, கடவுளோட பிரசன்னம் இருக்கிறத நான் உணர்றது. ஏர்போர்ட்டா இருக்கட்டும், ஹாஸ்பிட்டலா இருக்கட்டும், அங்க போனா அந்த வேலையை ஈஸியா செய்துட்டு வாரத்துக்கு யாரோ ஒருத்தர் வந்து சந்தோஷமா கதைச்சு, அப்ப அங்கட அம்மாக்கு இப்ப உனக்கு போற இடம் எல்லாம் தெரிஞ்சாக்களா? நான் சொன்னேன், இல்ல தெரிஞ்சாக்கள் இல்ல, நான் போகேக்க கடவுளை கூட்டிட்டு போறேன், வேற நீரும் போவோம் அப்படின்னு சொல்லி அது ஏதோ சிரிச்சு கொண்டு ஈஸியா எல்லாம் செய்து தந்துட்டு போவினோம். அது ஆஹ் இதால நான் கிடைச்ச நன்மையா யோசிக்கிறேன். எந்த ஆற்றல் இல்லை அது, எனக்கு கடவுள் என்னோடு இருந்து எந்த செயற்பாடுகள் எல்லாத்தையும் ஈஸியா செய்து வைக்கிறார். நாங்களும் கடைசியாக ஆஹ் எங்களுக்கு மனிதர்கள் எல்லாரும் நிரந்தரம் இல்லை. அப்ப அவர்கள் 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 மூலமா கடவுள் எங்களுக்கான உதவியை செய்வார். அப்ப மனிதர்களோட அன்பு, ஆதரவு, அமைதி, சந்தோஷமா இருக்கிற அதே நேரம் எங்களோட இறுதி உதவியை நாங்கள் கடவுள்கிட்ட தான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றதை குறிப்பிட்டு.